அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று நான் உங்களுக்கு இந்த காணொலியில், அதாவது இன்றைய காணொலியில் இப்போ எப்படி எங்களோட தோட்டம் இருக்குது, என்ன வச்சிருக்குது, என்ன ஒழுங்கு செய்ய போகிறோம் என்றதை விவரமாக காட்ட போகிறேன். என்னென்ன எல்லாம் இப்போ இந்த மாதத்தில் செய்யலாம், என்ன செய்திருக்குது என்றதை. என்னென்னு சொன்னால் இப்போ இங்கே இன்னுமே நாங்கள் இருக்கிற இடத்துல மைனஸ் வரையில் இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெயில் இருக்குது. சும்மா ஒரு புல் ஓவரோடையே வெளியில் நிற்கக்கூடிய மாதிரி இருக்குது, கடும் குளிரண்டே இல்லை. அப்போ அப்படி இருக்கக்குள்ள இன்றைக்கு அந்த விஷயங்களை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். மற்றது ஒரு மரம் என்று சொல்லி சொன்னால் இப்போ இங்கே மைனஸ் இல்லைன்றபடியினால சில மரங்களை நாங்கள் எப்படி வெட்டுறது, வெட்டி விடலாம் கொஞ்சம் ஒழுங்கு பண்ணுறதுக்காகவும், மற்றது மரத்துக்கு பெயிண்ட் அடிக்கிற விஷயம் பற்றியும் ஒரு அன்பர் கேட்டிருந்தார். எந்த பெயிண்ட் அடிக்கிறது என்ன மாதிரி என்று விளக்கம் கேட்டிருந்தார். அந்த பெயிண்டையும் காட்டி பல மரங்களுக்கு அடிக்க போகிறோம்ன்ற விஷயத்தையும், அந்த பல மரங்களுக்கு அந்த பெயிண்டை அடிக்கோக்கு முதல் அந்த மரத்தை ஒழுங்காக்கி வெட்டி இதண்ட வேணும். அப்போ அந்த விளக்கங்களையும் இந்த காணொலியில் உங்களுக்கு விளக்கமாக தர இருக்கின்றேன். இப்போ நான் ஆப்பிள் மரம் ஒன்று இருக்குது, அந்த ஆப்பிள் மரத்தை எப்படி வெட்டணுமென்றதை அதுன்ற விவரங்களை எனது கணவர் உங்களுக்கு விளக்கமாக சொல்லுவார்.
மரம் வெட்டுறதுக்கு வந்து என்ன கவனிக்கணும்னு சொன்னால், இந்த மரங்கள் உள்ளுக்குள்ளே வளர்ந்து போகிற கொப்புகளை வெட்டணும். உதாரணத்துக்கு இந்த கொப்பு உள்ளுக்கு வளர்ந்து வளர்ந்தோண்டு போகுது, மற்ற இது வளர்ந்தோண்டு போகுது, மற்றது இது வந்து பழைய கொப்பு போடாக்குது, காஞ்ச செத்த கொப்பு, அதிலையும் பார்த்து வெட்டணும். கூடுதலாக உள்ளுக்கு வெயிலும் காற்றும் போடக்கூடியதாக இருக்கணும். வெயில் அடிச்சதுன்னு சொன்னால் பிறகு இப்போ இல்லை, பிறகு நிறைய இலைகள் வந்தால் பிறகு உள்ளுக்கு காற்றும் பிடிக்காது, வெயிலும் பிடிக்காது. அவன் பழம் பழக்கிறதுக்கு காற்றும் வெயிலும் வேணும். அதுக்காக நீங்கள் பார்த்தேன்னு சொன்னால் இறந்த கொப்புகளையும் மற்றது அந்த உள்பக்கம் வளர்ந்தோண்டு போகிற, உதாரணத்துக்கு இந்த கொப்பு உள்பக்கம் வளர்ந்தோண்டு போகுது, இது வெட்டணும். வெளிப்பக்கம் வளர்ந்தோண்டு போகிறது வெட்ட தேவையில்லை. மற்றது இப்படி வளர்ந்தோண்டு போகிறதையும் இங்கே வெட்டினால் இங்கே வெட்டினால் இது சைட்டால் கூட வளரும். இல்லைன்னு சொன்னால் இது வளர்ந்தோண்டு போய் ஒரு எல்லையெல்லாம் போய் தொங்க பார்க்குங்க. இந்த காய் வரை பாயிரத்தில் தொங்கும். இப்போ இங்கே வெட்டினா தான் இந்த சைட்டுகளில் கொப்புகள் வந்து கூட அடர்த்தியாகவும் வளர வளர பார்க்கும். என்ன கூடுதலாக
வேறு என்ன விஷயம் இதில் கவனிக்க வேணும்?
இப்போ மரத்தை பாதுகாக்கிறேன்னு சொன்னால் பெயிண்ட் அடித்து பாதுகாக்கலாம், வெயிலுக்கு வெடிக்காமல் இருக்கிறதுக்காக. அது மெல்லமாக தொடங்கலாம். பெயிண்ட் அடிக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், இதில் உள்ள இந்த பாசி மோசம்னு சொல்கிற வேணாம், இந்த பாசியை உறைஞ்சி போட்டு கம்பி ப்ரெஸ் ஒன்று இருக்கு, அதில் உறைஞ்சி மரத்தை காயப்படுத்தா உறைஞ்சி எடுத்து போட்டு உறைஞ்சி எடுக்க இந்த இந்த கொஞ்சம் வரும், இந்த கொஞ்சம் இந்த நிலைமையில வரும். இப்படி ஒரு துப்புரவான நிலைமையில வந்தால் பிறகு இதுக்கு ஒரு இந்த இந்த அளவுக்கு வெள்ளை பெயிண்ட் அடிக்கலாம். என்னத்துக்காக நான் முதல்ல பல வீடியோ சொல்லப்பட்டிருக்குது ஏன் பெயிண்ட் அடிக்கணும்னு சொல்லி. ஏன் பெயிண்ட் அடிக்கணும்னு சொன்னால் இப்போ வெயில் அடிக்குது, இப்போ இங்கே விண்டர் காலம், ஆனால் இப்போ வெயில் அடிக்குது. அப்போ மரம் நினைக்கும் என்னென்னு சொன்னால் ஓகே வெயில் வந்துட்டுதான்னு சொல்லி தண்ணியை மேலே அனுப்பும். மேலே அனுப்பினோடனே இரவில் ஃப்ரோஸ் வந்துடும். அதாவது இரவில் ஐஸ் வந்து ரீரும். அப்போ உள்ளுக்கு பண்ணிட்ட தண்ணி வெடிக்கும். உதாரணத்துக்கு இதோட ஒப்பிடலாம். ஒரு ஒரு போத்தல் ஒரு போத்தலுக்கு தண்ணி எடுத்து டீப் ஃப்ரிட்ஜுக்கு வச்சோம்னு சொன்னால் அது வெடிக்குமே என்ன? ரெண்டு தான் உள்ளுக்கு உள்ள தண்ணி வந்து அகண்டு வரைக்க உள்ள மரங்கள் வெடிக்க பார்க்கும். சில மரங்கள் பண்ணால் நம்ம வெடித்த மரத்தை காட்டுறேன் எப்படி வெடிச்சிருக்கேன்னு சொல்லி. சில இன்னொரு ஆள் கேட்டிருந்தார், காட்டுக்கு உள்ள மரத்துக்கு போய் யார் பெயின் அடிக்கிறாங்கன்னு சொல்லி. காட்டுக்கு உள்ள மரம் வந்து வெளி கரையால பார்த்துருந்தா சில மரங்கள் வெடிச்சிருக்குது. ஆனால் காட்டுக்குள்ளே ஒரு ஆயிரம் பத்தாயிரம் மரங்கள் நிற்கும், அதில் அஞ்சூறு ஆயிரம் மரங்கள் நிற்கும். வண்டிக்கு அது அது ஒன்று ரெண்டு வெடித்தாலும் பிரச்சனை இல்லை. இது நாங்கள் பல மரங்களை நாங்கள் கூடுதலாக பாதுகாக்கத்தான் போகிறோம். அதுக்காக அதை ஒன்று வெடிக்காம தான் பாதுகாத்து கொள்வோம்.
இதில் கீழ் பக்கமாக கட்டுகள் கொப்புகள் வந்தால் அதை வெட்ட வேணுமோ அடிக்கல?
ஓ, கீழ்ப்பக்கம் கொப்புகள் வந்தால் வெட்டினா நல்ல சொன்னால் ஒரு மரம் வந்து ஒரு மரத்து ஒரு மரம் வந்து ஒரு ஒரு ரெண்டு மீட்டர் ஒன்றரை மீட்டர் வந்து பிறகு கொப்பு வர்றதான் வடிவாக இருக்கும். மரத்துக்கு பார்க்க மரம் வந்தால் இப்படி இருக்கணும், அமைப்பும் இருக்கணும், வடிவாகவும் இருக்கும்.
ம்.
அதுக்காக ஒரு ஒரு ரெண்டு மீட்டர் ஒன்றரை மீட்டரில் வந்தால் பிறகு கொ கொப்பை வர விட்டால் வடிவாக இருக்கும். உதாரணத்துக்கு இந்த மரத்தை பார்த்தால் வடிச்சிருக்குது. இதுக்கு அதான் காரணமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ நாங்கள் உள்ளி, அதாவது உள்ளி எல்லாரும் கேட்டிருந்தீங்க. இந்த உள்ளி ஒன்பதாம் மாதம் கடைசியில் நட்டது. போன வருஷம் வச்சு எடுத்த உள்ளியைத்தான் நான் திரும்ப அதை எல்லாம் தனித்தனியாக்கி போட்டு இதுக்குள்ளே நட்டேன். நான் இப்போ இவ்வளோ தூரம் முளைச்சி வந்திருக்குது. இது ஒன்றுமே அழுகாது. இப்போ இங்கே பொறுத்தவரையில் காலநிலையை பொறுத்தவரையில் முதலாம் மாதம் தான் கூட சினோ கொட்ட தொடங்கும். அந்த நேரத்தில் கூட இது இப்படியே இருக்குது. நாங்கள் வைக்கல் சாடியாக போட்டிருக்குது, பார்த்துருக்குறீங்க. அதை கொஞ்சம் சூடாக வச்சிருக்கிறதுக்கும் அந்த கடும் சினோவிலேருந்து பாதுகாக்கிறதுக்காக தான் வச்சிருக்கிறோம். இதை பார்த்துருக்குறீங்க. இப்போ என்னென்னு சொன்னால் ஒரு சிலர் இன்னும் முளைக்க இல்லையென்று சொல்லி உள்ளி சொல்லியிருக்கிறீர்கள். ஆனால் இது நான் ஒன்பதாம் மாதம் கடைசியிலே ஒரு பெட்டிக்குள்ளேயே ஒன்பதாம் மாதம் கடைசி வச்சேன். அப்புறம் பத்தாம் மாதம் பதினோராம் மாதம் இன்னொரு இது வச்சிருக்கிறேன். அதையுமே காட்டுறேன் எப்படி வளர்ந்துருக்கண்டு. இதில் நீங்கள் பார்த்துருக்கிறது நான் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கின உள்ளி போன வருஷம் வச்சு எடுத்தது. அதே ஒரு தனித்தனி உள்ளியாக தான் பெருசாக வந்தது. அதைத்தான் இந்த இடத்துல வச்சுருந்தேன். இந்த முறை வைக்கல வேறு பல்லுகள் கூட வந்து ஒரு பூடா வருமன்றதுக்காக அப்படி இந்த இடத்துல அதை உங்களுக்கு காட்டுறதுக்காக வச்சிருக்கிறேன். இது பத்தாம் மாதம் கடைசி பதினோராம் மாதம் வச்ச உள்ளி இந்த அளவில் வளர்ந்து நிற்கிது. அடுத்தது நாங்கள் மண்ணை பதப்படுத்துறது. இப்போ முதல் உள்ளிகள் காட்டியிருக்கிறேன், ரெண்டு மூன்று பெட்டிகளுக்குள்ளேயே நட்டிருக்கிறேன். மண்ணை பதப்படுத்துறது இன்னொரு பக்கத்துக்கு செய்து கொண்டிருக்கிறேன். அதைத்தான் எப்படி என்று பார்க்க போகிறோம்.
இதில் நாங்கள் கிடங்கா கிண்டி, அதாவது எங்கள்கிட்ட கிடைக்கிற கழிவுகளோ பழங்கள் பழுதாயினதுகளோ மரக்கறிகள் வெட்டின கழிவுகளோ கொண்டு வந்து இப்படி போட்டிருந்தோம். இப்படி தான் போன முறையுமே போட்டிருந்தோம். நாங்கள் குதிரைச்சாணமோ மாட்டுச்சாணம் போட்டாலும் இதையுமே ஒரு பக்கம் நாங்கள் கிண்டி கிண்டி இதண்டோம். அதனால் மண்புழு நிறையவே போன வருஷமும் வந்திருந்தது. இப்பவும் நாங்கள் இந்த உள்ளி நடோக்கு முதலே அந்த இடங்கள்லையும் சேர்த்து வச்ச இந்த கழிவுகளை போட்டு வடிவா எல்லாம் நட்டு அங்கே உள்ளியும் முளைச்சி வந்துட்டுது. இது இங்கால மற்ற பயிர்கள் நடுறதுக்கு நாங்கள் ஒவ்வொரு ஒரு பக்கமாக இப்படி போட்டு இதால் மண்ணை மூடி இதண்டோன்னா மண் எல்லாம் லூஸான இல்லை காத்தோட்டம் உள்ளதாக இருக்கும். அடுத்து அத்தி மரத்தை பார்க்க போகிறோம். அத்தி மரம் நார்மலாக முதல் வருஷம் தான் நாங்கள் கட்டி பாதுகாக்க வேண்டி இருந்தது. இப்போ இந்த வருஷம் ரெண்டாவது வருஷம் நார்மலாகவே கட்டி பாதுகாக்க தேவையில்லை. காணக்கூடிய பொலித்தீன்களோ அந்த பேக்குகள் இருந்தபடிக்கினால பார்த்தோம் ஓகே கட்டி இருக்குத்தானே கட்டி விடுவோம். இப்போ அடுத்த முறைக்கு நாங்கள் பூரணமாகவே அதை கட்ட, இரண்டு சொன்னால் இன்னுமே வளர்ந்துடும். இதை கட்டி வெட்டி ஓரளவு சோட்டாக வச்சிருந்தபடிக்கினால கட்டையாக வச்சிருந்தபடிக்கினாலே ஓரளவு நாங்கள் மூடி கட்டி இருக்கிறோம். இந்த பொலித்தீனையும் கவனிக்க வேணும், எப்படியானது பொலித்தீன் இதண்டோணுமெண்டு. ஆக மெல்லி சண்டு சொன்னால் பிரயோசனமே இல்லை. இது கொஞ்சம் தடிப்பான பொலித்தீனால் கட்டி இருக்கிறோம். சமர் வர நேரத்துக்கே நாங்கள் மூன்றாம் மாதம் நாலாம் மாதமே மூன்றாம் மாதம் கடைசி நாலாம் மாதத்தில் இதை திறந்து விட்டுறணும். என்னடா நாலாம் மாதம் இதை துளித்து காய் வேற வடிக்கிட்டுறோம். அதனால் இப்படி இந்த நாலு மரத்தையுமே நாங்கள் கட்டி வச்சிருக்கிறோம். மற்ற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த மரங்கள் நீங்கள் மேலே பாதுகாக்கிறத விடுறது ஒரு பக்கம் இருக்குது, அடியில் எவ்வளோ தூரம் நீங்கள் சருகுகளோ வைக்கலோ அடியை மூடி ஒரு அளவு குறிப்பிட்ட அளவு சுற்றி ஒரு வட்டமாக நீங்கள் பரவி போட்டிருந்தால் அந்த இடம் குளிர்படாமல் இருக்கும். இருக்கிற மண்புழுகளும் சாகாது. அடுத்த ஏன்னு சொன்னால் எல்லா மரங்களையும் விட முதல் வர்ற மரம் இதுகளாக தான் இருக்கும். அதனால் வேலைக்கு அதை அந்த மண்ணை சூடாக வச்சிருக்கிறதுக்கும் குளிர் பிடிக்காம வச்சிருக்கிறதுக்குமாக எல்லா அடிக்குமே நாங்கள் போட்டு வச்சிருக்கிறோம். குளியலால் மூடி வச்சிருக்கிறோம். குளிர் பிடிக்கவே பிடிக்காது. இப்போ நாங்கள் வாழை மரம் பாதுகாத்ததை காட்ட போகிறோம். இங்கே பாருங்க, பெரிய வைக்கெட் பட்டடை மாதிரி உங்களுக்கு பார்க்குறது இருக்கும். எவ்வளோ அகலத்தில் செய்திருக்கிறோம் என்று சொன்னால், இதுக்குள்ளுக்குள்ள நாலஞ்சு கண்டுகள் குட்டிகள் இருக்கிறபடிக்கினாலே அதை மூடி நாங்கள் வடிவாக நான் இது பாதுகாக்கிற விதமே போட்டிருந்தேன். இந்த கம்பி இதால் மூடிட்டு அதுக்குள்ளே வைக்கல் எல்லாம் போட்டிருந்தேன். மேலே முக்கியமாக வாழையிலேயே மடித்து விட்டுட்டு மேலேயே சுற்றி மூடினபடிக்கினால இந்த தடித்த பெரிய பொழுத்தினால் மூடி இருக்கிறபடிக்கினால இந்த வைக்கல் கூட ஈரப்பிடிப்பே இல்லாத அளவுக்கு இருக்குது. அப்போ உள்ளுக்குள்ளே அப்படியே இருக்கிற குட்டிகள் எல்லாம் பாதுகாக்கப்படும். பிறகு நாங்கள் திறக்கைக்குள்ள அந்த குட்டிகள் எல்லாம் அப்படியே வளர்ந்து வரும். இதையுமே கட்டி இருக்குது. நாலு அஞ்சு கண்டு கிட்ட குட்டி கிட்ட இருக்குது உள்ளுக்குள்ள. நீங்கள் பார்ப்பீங்க இது என்ன பெரிய வைக்கல் பட்டடையாக இருக்குன்னு சொல்லி. இந்த வைக்கலாலே அப்படி பாதுகாக்கப்பட்டு இப்படி சுற்றி உங்களால் ஏறக்கூடிய அளவுக்கு அப்படி கட்டி விட்டீங்கன்னு சொன்னால் அடுத்த முறைக்கு கெதியிலையும் வரும். மற்றது குலை போடுற மரம் என்றபடிக்கினால இந்த குலை வருது வருதுன்னு பார்த்து கொண்டிருந்த மரம் அந்த அளவு உயரத்தில் நின்றுது. அப்போ அது மட்டுமே நாங்கள் வடிவாக மேலேயும் மூடி கட்டியிருக்கிறோம்.
மற்றது இந்த ரோஸ்மரியையும் காட்டுறேன். இதுவும் வெட்டின காணொளி போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்க்காத நீங்கள் போய் பார்க்கலாம். மற்றது இந்த இடையில வெள்ளை வெள்ளையாக வர்றதெல்லாம் இதுன்ற பூக்கள். இன்றைக்குள்ள மரம் நல்ல பெலமான மரமாக வந்துட்டுதுன்று தான் அர்த்தம். இப்போ நாங்கள் சேப்புக்கு வெட்டி விட்டு இனி குருத்துகள் தளிச்சு வரும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சையாக இருக்குது. எந்த குளிர்லேயும் இது பட்டு போகவே சான்ஸே இல்லை. மற்றது இதிலே டீ போடலாம், இந்த பூவில் கூடவே எடுத்து வடகம் செய்யலாம் என்றெல்லாம் அன்பர்கள் எழுதியிருந்தார்கள். இந்த இலையில நீங்கள் எண்ணெய் காய்ச்சுறது, மற்றது வாசனை ப பவுடரை அரைக்கிறது தான் சொல்லியிருந்தீர்கள். இதில் டீ போடலாம், மற்றது இந்த பூவில் வடகம் செய்யலாம் என்றெல்லாம் அன்பர்கள் சொல்லியிருந்தீர்கள். மற்றது தோய்கிறதுக்கு இது அவிச்சு எல்லாம் தோய்கிறார்கள்.
ம்.
இலையிலையெல்லாம் கறிகளுக்கு அப்படியே மீன் செய்யக்குள்ள கூட மீன் இங்கே கிரில் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லிவினோம். அதில் வைக்கக்குள்ள கூட மீனை அப்படியே நடுப்பக்கத்துக்குள்ளே இதன்னுட்டு இந்த கெட்டா அப்படியே வைப்பினோம். அது நல்ல வாசத்தை தருமென்று சொல்லி. மற்றது கறிக்கு கறிவேப்பிலை தாளிக்க போடுமா போல கூட இதையும் போட்டு தாளிக்கலாம். இதையும் பார்த்துருக்குறீங்க. வேறு கண்டுகளும் சாடிக்குள்ள உள்ளுக்குள்ளையா தாவாரத்துக்கு கிளியாக வச்சிருக்குது. இது வெளியில் நிற்கிது. மற்றது அடுத்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த மரத்தில் கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் போன வருஷம் இந்த வீடியோ காணொலியையும் போட்டிருந்தேன். ஃபெட் உள்ள ஒரு பேப்பர் ஒரு பொலித்தீனால் கட்டுறது, மேலே பூச்சிகள் ஏறாது. மற்றது இதால் நாங்கள் நிறைய பிரயோசனத்தை கண்டோம். இது நீங்கள் எல்லா பழமரங்களுக்குமே கட்டலாம். என்னென்னு சொன்னால், ஆனால் இது ஒவ்வொரு வருஷமும் மாற்றி புதுக்க புதுக்கவே கட்டணும். ஒரு வருஷம் கட்டினால் அடுத்த வருஷம் தேவை இல்லையாண்டு இல்லை, அதே பிஞ்சு பிஞ்சு வந்துடும். மற்றது அதுலேயே பழ தூசுகள் பிடிச்சோ அல்லது இந்த பூச்சிகள் படிஞ்சோ எல்லாம் இருக்கும். ஒவ்வொரு சமர் வரவுக்கு முதலே, அதாவது நாலாம் மாதமே அதை எடுத்துட்டு க்ளீன் பண்ணிட்டு மூன்றாம் மாதம் கடைசியிலேயே இரண்டா பூ வரவுக்கு முதலே அதை செய்ய வேணும் நாங்கள். அப்போ அந்த நேரம் அதை கழட்டி அதை வடிவாக க்ளீன் பண்ணி போட்டு புது ஃபெட்டான அந்த பொலித்தீன் இதை அதை ஒட்டி விட வேணும். அதை எங்கே வாங்கணுமென்று கேட்பீர்கள் நண்பர்களே. கார்டன் சென்டர், அதாவது Germany யில் கார்டன் சென்டர்லேயே அல்லது வேறு கடையிலையும் பூக்கண்டு சம்மந்தப்பட்ட கடைகளில் கூட நீங்கள் கேட்டு பார்க்கலாம். அது வாங்கி நீங்கள் ஒட்டி அப்படியே, அல்லது சில பேர் அதை ஒட்டாமல் பூசுறதுமே வாங்கி பூசி விடியணும். அப்படி கூட நீங்கள் செய்யலாம். அதால் பழங்களெல்லாம் இதுக்கு முதல் பழங்களெல்லாம் நிறைய புழுக்குத்தி ஓரளவு பிஞ்சு இந்த வருது பெருத்து கொண்டு வருதுன்னு ஆசைப்பட்டு கொண்டிருப்போம். உள்ளுக்குள்ளே அப்படியே பூவோடையே உள்ளுக்க புழு அந்த போயிட்டுதுன்ட்டு சொன்னா பூச்சி அப்படியே இதண்டு அதுக்குள்ள வெளியில் நல்ல பளபளப்பாக இருக்கும். ஒரு கொஞ்ச நாளால் விழும். அதை வெட்டினா உள்ளுக்குள்ளே புழுக்குத்தி இருக்கும், புழுவும் இருக்கும். அதை தடுக்கிறதுக்கு தான் இது ஒரு வசதி வசதியாக கண்டுபிடிச்சிருக்கணும். இதை நீங்கள் பாவிக்கலாம். மற்றது அதால் இந்த முறை எங்களுக்கு பெருமளவில் அந்த புழுக்குத்தி விழுந்ததோ அப்படி ஒரு இதுவுமே இல்லாமல் தப்பிச்சிட்டோம்.
அடுத்த மு இப்போ இந்த முறை நாங்கள் பெயிண்ட் அடிக்க இருக்கின்றோம். அந்த பெயிண்டை கூட நான் காட்டுறேன். என்னென்னு சொன்னால் ஒரு அன்பர் அந்த பெயிண்ட்டு என்ன பெயிண்ட் ஏதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்த பெயிண்டை கூட நான் காட்டுறேன். அந்த மரத்தை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மற்றது கீழே உள்ள கட்டுகளை எல்லாம் வெட்டி போட்டு ஓரளவுக்கு கட்டுகள் இல்லாமல் ஓரளவு உயரத்துக்கு வந்தால் போலே அந்த பெயிண்டை மடித்து விட ஒன்று குளிரில் இருந்து பாதுகாக்குது, பூச்சிகளில் இருந்து பாதுகாக்குது, வெடிப்புகள் வந்து மரம் பழுதடையாது. மற்றது பார்க்குறதுக்கு கூட வடி வடிவாக கூட இருக்கும். மற்றது இன்னொரு தட்டு ஒருத்தர் சொல்லிக்கணும், அது வெள்ளையாக அப்படியே பெயிண்ட் அடித்து விடுறபடிக்கினாலே அந்த மரத்துக்கு நல்ல வெப்பத்தை கூட கொடுக்குதுன்னு சொல்லியும் சொல்லினோம். இப்போ நான் உங்களுக்கு அந்த பெயிண்ட் எப்படி இருக்குன்றதை காட்டுறேன். இதுதான் அந்த நான் சொன்ன பெயிண்ட். இப்படி பாருங்க, பேரை வடிவாக பார்க்கலாம். பியோ பவும் அன்ஸ்ரீகன் இருக்குது. அதாவது Germany யில் தான் இந்த பேரோட இது வாங்கலாம். பூக்கொண்ட கடையில் கூட முடிஞ்சால் நீங்கள் ஓடை பண்ணி இதண்டு எடுக்கலாம். இதை நீங்கள் வாங்கி தண்டு ஒரு தடவை அடிச்சுட்டு கொஞ்சம் காய விட்டுட்டு மரத்துக்கு இன்னும் ஒரு ரெண்டாவது தடவை அடித்தா தான் நல்ல ஃபெஸ்ட்டாக வடிவாக பிடிச்சிருக்கும். என்னடா ஒரு தடவை அடித்தா பத்தாத மாதிரி இருக்கும். நீங்கள் ரெண்டாவது தடவை அடிக்கல தான் அந்த இருக்கிற இடைவெளிகளை நிரம்பி பார்க்குறதுக்கும் வடிவாக இருக்கும். அந்த மரத்துக்கு எவ்வளவு தூரம் பெயிண்ட் அடிக்கணுமென்றதை இதிலேயே காட்டியிருக்கு. அதாவது இந்த வேர் பகுதியில் இருந்து இங்கே போய் அந்த இலியல் கொப்புகளை எங்கே மறைக்க வலிக்கிறதோ அந்த இடம் மட்டும் அடிச்சிருக்கணும். ஏனென்று சொன்னால் இந்த எங்கே வெயில் நேரடியாக தெரிய வருதோ, கொப்பு தனியாக இருக்குதோ அந்த இடத்துக்கு அவ்வளோ தூரத்துக்கு அடிச்சிருக்குது. இதே மாதிரி நீங்கள் அடித்தா போதுமானது. அடுத்து நான் காட்டுறது அந்த ஃபட்டு உள்ள பொழுத்தினாலே அப்படியே மரத்துக்கு சுற்றி காட்டி இருந்தது. எங்கட மரத்துக்கும் கட்டினதாக காட்டியிருந்தேன். அதெல்லாம் இந்த பக்கத்தில் தான் அப்படியே ஒட்டி பிடிக்கும் வெளி பக்கத்தில். அதுக்குள்ளேயே கட்டுற கயிறு எல்லாமே இருக்கும். இதில் பார்த்தேன்னு சொன்னால் ஒரு பூச்சிகளோ அல்லது எறும்புகளோ என்னண்டான்னு அது ஏறுறது அப்படியே இது ஒட்டி பிடிச்சிடும். அங்கே மேலே ஏறா ஏறாது. இதுவுமே எல்லா கூடுதலாக பூக்கொண்ட கடைகள் எல்லாத்துலேயும் இருக்குது. நீங்கள் வாங்கலாம். இது இந்த பேரை கூட நீங்கள் இதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அதில் இருக்குது ரவுப்பன் ஒன் ஆமைசன் லைவ் ரிங்கன்னு இருக்குது இந்த பேரை. அதாவது இங்கே Germany யில், மற்ற நாடுகளில் எனக்கு எப்படி எங்கேன்றது விவரம் தெரியாது. இந்த நாட்டில் வாழ்கிற மக்களுக்கு இந்த ரெண்டுமே உதவியாக இருக்கும். மரங்கள், பழ மரங்கள் கூடுதலாக இதுகள் மூலம் நாங்கள் பாதுகாக்கலாம். இப்போ நான் இந்த மாதம் எங்களோட தோட்டம் எப்படி இருக்கின்றது, என்னென்ன செய்திருக்கிறோம், இதுக்கு முதல் விண்டருக்கு என்னென்ன செய்து செய்திருந்தோம் என்று சொல்லியும், மற்றது இனி நாங்கள் தோட்டம் செய்கிறதுக்கு சம்மருக்கு என்னத்தை மண் தயார்படுத்தப்படுறதையும் காட்டியிருந்தோம். மற்றது மரங்களை பாதுகாக்கிறது என்னென்ன வழிமுறைகளை நீங்கள் கடைகளுக்கு போகும்போதோ எடுத்து வாங்கி வச்சு அதை காலநிலை நல்லா இருக்கைக்குள்ளே அந்த ஆயத்தங்களையும் செய்கிறதுக்கு விஷயங்களை பற்றி சொல்லியிருந்தேன். மற்றது இப்போ இதுக்கு மிஞ்சி உள்ளி நடாதவர்கள் இனி நீங்கள் நாலாம் மாதம்தான் உள்ளி நடலாம். அதாவது நீங்கள் உருளைக்கிழங்கு வெங்காயம் எப்போ நடுறீங்களோ அந்த நேரம் நடலாம் உள்ளி. அது நட்டால் நீங்கள் பத்தாம் மாதம் பதினோராம் மாதம் அந்த உள்ளி எடுக்கலாம். ஆனால் அந்த உள்ளி நீங்கள் வித உள்ளியாக பாவிக்க இயலாது. ஆனால் உங்களோட கறி தேவைகளுக்கு நீங்கள் நன்றாக பாவிக்கலாம். இத்தோட இந்த காணொலியை முடித்து கொள்கின்றேன். அதோடு ஒன்று மற்றது பயிற்சிகை நீங்கள் நாற்றுகளை போடுற நீங்கள் தைப்பூசம் என்று பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் ஒரு புறம் இருக்க, சில தைப்பூசத்துக்கு முன்னமே தை மாதமே வீட்டுக்குள்ள இடவசதி சாடிகள் வச்சு விதிகள் போடுறதுக்கு ஏற்ற மாதிரி இடங்கள் இருந்தால் நீங்கள் நேர காலத்துக்கே தை மாதமே போட்டிங்கன்னு சொன்னால் ஓரளவு வளர்த்து எடுத்துட்டு பிறகு நீங்கள் என்னென்ன பயிர் நாலாம் மாதம் வைக்கிறது, என்னென்ன பயிர் அஞ்சாம் மாதம் வைக்கிறதுன்றதை நான் அடுத்தடுத்த காணொலிகளில் விளக்கமாக தருவேன். அதுகள் விதிகள் போடுறதையுமே நான் உங்களுக்கு பார்க்குற புது அன்பர்களுக்காகவும் ஒரு சிலர் அப்படி காணொலிகள் போட்டிருந்தாலும் திரும்பவும் கேட்குற அன்பர்களுக்குமாக அந்த காணொலிகளை நான் தருவேன். இத்தோட இந்த காணொலியை முடித்துக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.